சமீபத்தில் ஒரு வீரமங்கை விண்வெளிக்கு போயிட்டு வந்தாங்களா? விண்வெளிக்கு போய் இறங்கும் போது நம்ம ஊரில் பேசுகிறாங்க, இந்த அம்மாவுக்கு இட்லிலாம் எப்படி சுட முடியாது ஒரு ஆள். அங்கே என்ன இட்லி கடை ஓட வச்சு. நாட்டிலே ஜாதிக்கிற மனுஷன் குறைவு. அந்த சாதிக்கக்கூடிய மனிதர்களை நாம் வரவேற்பது தான் புனிதமான தமிழனுக்கு அழகு. அப்துல் கலாம் ஐயா ஒரு தமிழன் என்பது எனக்கு பெருமைங்கய்யா. எங்கள் அண்ணன் தம்பி எல்லாத்துக்கும் பெருமை தானே. எல்லாரும் கைதட்டுங்க பார்ப்போம். ஒரு சில ஆள் கைதட்டலை இல்லை, கை தட்டணும்னே. அப்போ அப்போ உங்களுக்கு நான் ஆயிரம் ரூபா தர்றேன், இந்த குடியை வெட்டிட்டு ஏதாவது ஒரு கடை வச்சு தரவா? உன் பத்து ரூபாயை கொண்டு அங்கிட்டு போனேன், நல்லா இருப்பேன். ஏன்னா உனக்கு செய்தி வீடி வாங்க வேணும், நான் உனக்கு ஆயிரம் ரூபா தர்றேன்ட்டேன். ஏலே காலையில் இவருக்கு ஒரு நிறுவத்து கடை வைடா, அதை வைய நல்லா மாட்டி மாட்டி விட்டுரு. ஐயா போவேன், பத்து ரூபா கொடுக்குற கொண்டா நீ விடுவேன்.
ஐயோ
காப்பு கட்டியிருக்கியா? ஒன்று முப்பது ரூபா தானே தம்பி, போத இறங்கினோடனே கொடுத்து விட்ரு.
ஆ சரி.
போய் படு, ரெண்டாம் நம்பர் ரூமில் படு படு. ஆமாம், அவர் பெரிய ஆமாம், அவர் என்ன பண்ணுவார்? இந்த ஏரியா மணலை பூரா தடுத்தவர் அவர் தான். உனக்கு சப்போர்ட்டு. குடிச்சு புட்டு ரெண்டு பேர் பேசும்போது கவனிச்சு பாரு, ரெண்டு பேரும் பேசுகிற புரியவே புரியாது. ஆ என்ன சொல்கிறேன்னா அந்த கடையில் ஏ அந்த கடையில் விளங்காத ஆம்லேட்டு அவன் கடையில் போடலைன்னா கடையை காலி பண்ணிவிடுவேன். பெருசாக பேசுவாங்க. புதுக்கோட்டையில் உள்ள கல்யாண மண்டபம் பூரா ஏன் நானும் விட்டு கொடுத்துட்டேன் மச்சான். பார்த்தா ரெண்டு பேரும் பார்த்தா ஊருக்கு வாங்க காசு இல்லாமல் திரிவாங்க. இதெல்லாம் நரம்பு உள்ள நாக்கு, எலும்பு இல்லாத நாக்கு. அண்ணே பேர் என்னண்ணே? பேர் சொல்லாத அன்பு உறவு. நீ அது டீசலுக்கு காசு கொடுத்தியே, நல்லா இருப்ப. ஏன்னா என் வண்டி டிரைவரு எஸ் வெள்ளாகுளம், காரியாவட்டி பக்கத்தில் உள்ள வெள்ளாகுளம், அவன் பேர் அஜித்து. அவன் டிராக்டர் ஓட்டினே வந்தேன், வழி இல்லாமல் அவனை சேர்த்தேன். இப்போ எந்த பிஞ்சக்காடை பார்த்தாலும் நாலு ரவுண்டு அடிச்சுட்டேன் பைபாஸில் ஏறுவேன். இப்போ இதில் வந்து ரெண்டு ரவுண்டு அடித்தேன். என்னடான்ட்டேன், இது காடு தானே, அந்த பழக்கம் வருதுப்பா. கலப்பையை மாட்டி உழுதாலும் உழுவேன், அவனை செக் பண்ணுங்கடா. கெட்ட வய காடையில் டீசல் இல்லைன்னா நான் தெருவில் தெரியணும். செய்யும் தொழிலை அத்தனையுமே தெய்வம். நாட்டில் எல்லா வண்டிக்கும் டிரைவர் கிடைக்கும், டிராக்டருக்கு டிரைவர் கிடைக்காது. ஏன்னு கேளு, வங்கு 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 வங்குன்னு இந்த கொட்டை ஒரு பக்கம் வந்து பிரசவம் பண்ணணும்னா செலவே மிச்சம்டா. டிராக்டரில் ஏற்றிட்டு போ, வங்கு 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 வங்குன்னு அங்கனே பிள்ளையை பற்றி தூக்கிட்டு வந்துடுவாங்க. செலவு மிச்சம், டீசல் காசை மட்டும் கொடுக்க வேண்டியது. ஆனால் டிராக்டர் ஓட்டுவது மிகவும் கடினமான ஒரு இது. ஆனால் அத்தனை வாகனம் ஓட்டக்கூடிய அந்த ஓட்டுநர்கள், டிரைவர்கள் அத்தனை பேர்த்தையும் நான் யாராக நினைக்கிறேன் என்றால், நம்மளை ஊரில் பாதுகாப்பது பதினெட்டாம் படியான் கருப்பேன். அதே மாதிரி வாகனத்தை ஓட்டி அதில் இருக்கக்கூடிய உறவுகளை பூரா பத்திரமாக கொண்டு செல்வது கருப்பனாக பார்க்கிறேன் ஓட்டுநர்கள் அத்தனை பேருமே.
கொத்தனார் அத்தனை பேருமே எத்தனை வீட்டுக்கு விளக்கேற்றி வைக்கக்கூடிய பிரம்மனா பார்க்குறேன். பிரம்மன் பிரம்மன்.
அட பாவியலா.
உழவு மாடு, உழவு மாடு எங்கே உழுகுற? ஏன் உழுகலைன்னா இவன் கலப்பையே சரியில்லையே. அண்ணே அண்ணே இருந்தேன், எல்லாத்தையும் சொல்லணும்னா அந்த நாடகம் முடிய ரெண்டு வருஷம் ஆகும். நீ காசை கொடு, விடுவேன். கொத்தனார் வந்து லேசு கிடையாது தெரியுமா? சித்தாலா பற்றி சொல்கிறேன். அப்போ அண்ணே அண்ணே இருந்தேன் அண்ணே அண்ணே ஒரே ஒரு விஷயம், கண்ணுக்கு தெரியாமல் என்னை திட்டுபவர்கள் அத்தனை பேர் இருக்காங்க, உண்மைதான். அப்படி திட்டம் போது கூட அங்கே mkr இன்பம் தருகிறேன் என்று நினைத்தது நான் பெருமை அடைகிறேன். யாரை யார் குறை சொல்ல? சாரம் போட வர சொன்னேன் பார்த்தேன், அங்கே போய் சாரம் போடு, ஏவி விட்டு போயிரு. ஊரில் பல ஓடி காசு இருந்தாலும் வரி போட்டு இந்த விழாவையும் இந்த கும்பாசி அந்த கோயிலை நடத்தக்கூடிய அந்த முக்கியஸ்தருக்கு தாயா தெரியும் இதனோட வழி, வேற யாருக்குமே தெரியாது. யாரா என்னைய தானா?
இல்லை இல்லை, அங்கே அங்கிட்டேன்.
அவங்க ரெண்டு சொந்தக்காரா இருப்பாங்க. எங்கள் அண்ணன் தான் அது பூரா எங்கள் அண்ணன் தம்பி. இந்தா ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு பேசாமல் கேரளா அடிமாடா போகலாம். எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த இவருக்கு தான் பிரச்சனை. இரும வருதான், எதாவது பண்ணி விட்டு போ. நீங்கள் எல்லாரும் இங்கே பேசட்டும். அப்பு பன்னெண்டரைக்கு மேலே அந்த பேச்செல்லாம் இருக்காது. அப்பு அப்போ நாங்கள் வரும்போது பூரா வெறி மாதிரியே பார்ப்பேன். ஏன் அப்படி உட்காந்துருக்க ஆளுகள்லாம் நாடகம் பார்க்குற ஆள் கிடையாது. கூட வந்தாலும் விட்டுட்டு போயிருப்பேன். அவன் விட்டுட்டு போயிட்டேன், கட்டாளி பையன் இருக்கட்டும்டா. அன்றைக்கி பெரிய ஆஸ்பத்திரியில் போய் அவனுக்காக குளுக்கோஸ் ஏறும் போதெல்லாம் உட்காந்துருந்து விட்டுட்டு போயிட்டேன். எங்கள் அப்பாட்ட சொல்கிறேன், ஃபோனை அடிச்சிருப்பேன், பொண்டாட்டி சுவிட்ச் ஆஃப் பண்ணி வந்துருக்கேன். விடியட்டும் போவான். இன்னொரு ஆள் காசை தொலைச்சிருப்பேன் போதையில், அங்கன பிறண்டமே பத்து ரூபா அங்கன விழுந்துருக்குமோ. இன்னொரு ஆள் பேய்க்கு பயந்துட்டு உட்காந்துருப்பேன். நேரம் போனால் அவன் அங்கே நாட்டுக்கு நின்ட்டானே. இந்த புள்ள மண்ணெண்ணெயை குடிச்சிட்டு ஓடியாச்சு, நம்மளை பிடிச்சிட்டா கோடாங்கி வேற சச்சத்தை நிறையவானே. இதெல்லாம் நடக்கும். நாடகம் என்பது என்னென்னா, அன்றைய காலத்தில் உள்ள நாடகங்கள் ஏன் விடிய விடிய கூட்டம் இருந்துச்சு விளக்கம் சொல்கிறேன். அன்றைய காலத்தில் அத்தனை பேரும் இருந்த துறை விவசாயத்துறை. விவசாயம் பார்க்க போவாங்க. அந்த மேல் வழியை போக்குவதற்காக களையை விடிய விடிய பார்த்துட்டு காலையில் வரப்போட்ட நாற்று பிடுங்க நடவு செய்ய போயிடுவாங்க. அதனால் கூட்டம் இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி கிடையாது. அத்தனை விவசாயிகளுடைய மகன்களும் படித்து பெரிய பெரிய வேலையில் இருக்காங்க. எல்லாருமே வேலைகள் வேறு வேறு வேலை. அதனால் நாடக கலை மட்டும் கிடையாது, அத்தனை கலையுமே சிறிது நேரம் பொழுதுபோக்காக மட்டும் பார்க்க வேண்டும். உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய வேலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள்கிட்ட நாலு காசு இருந்தால் உன் சொந்த பந்தம் அத்தனை பேருமே உன் வீட்டுக்கிட்ட வந்து முட்டுவேன். ரெண்டு பைசா வட்டி கொடுக்கணும்.
உன்கிட்ட பத்து ரூபா இல்லைன்னா வண்டி அங்கே திருப்புவேன், நம்மள்கிட்ட கேட்டு போகிறாங்க. இதுதான் அந்த உலகம். காசு இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் பழகக்கூடிய மனிதர்கள் மதிப்பாங்க. காசு இருந்தாலே இல்லாட்டாலே என் மயன் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரே ஜீவன் நான் பெத்த தாயை தவிர யாருமே கிடையாது. இந்த கைதட்டு நாலு ஊரை அம்மா சொன்னால் கேட்பேன், இங்கே வாவேன். யார் கேட்குறா? அம்மா கூப்பிடுது, டே இங்கே வாடா. என்னதே தெரில, கால் ஒரு மாதிரியா நீர் கட்டு மாதிரி வலிக்குது, ஆஸ்பத்திரி கூட்டு வா. ஏ போம்மா, தைலத்தை தடவிட்டு படுக்கிறியா, என்ன கால்? எங்கே உன் புருஷன்? பெத்த அப்பனை புருஷன்ட்டேன். எங்கே உன் புருஷன்? அப்பா ஆடு பற்றிட்டு போயிடா. அந்த ஆள் வந்து அமைக்கி விட சொல்லு. லவ்வர் போன் அடிக்குது. ஹலோ, ஏ அஜய், எனக்கு ஒரு மாதிரியா நீர் ஒரு மாதிரியா போகுதுடா. அப்படியா, இரு வாலியை தூக்கிட்டு வர்றேன்றியா. என்ன உலகம். லவ்வர் போன் அடித்தா அவன் உதட்டா கடிப்பேன். ஏய் எச்சி இருக்கும், எச்சி நக்குவேன், உனக்கு சோறுலாம் ஊட்டி விடுவேன், ஆ நான் செருப்புட்டு அடிப்பேன், நானே வாங்கி அடிச்சுக்கிடுவேன். என்ன காலம். ஒரு போன் வருது, அவங்க அப்பா பாவம் மாட்டுக்கு தண்ணி வச்சுக்கிட்டு இருக்காரு, போன் வந்துருச்சு. இவன் வாக்கிங் ஓடிட்டான் பாவம். யார்?
பையன் லவ்வர்
லவ்வர் வாக்கிங் போயிட்டான். அந்த நேரம் அப்பா அடிச்சுக்கிறாங்கன்னா அவர் வயசானவர், படிக்கலை, போன் எடுக்கிறார். யாருப்பா? அவன் அசோக் இல்லையா? இவ அப்பா, யார் நீ, எந்த ஊர் பிள்ளை, எதுக்கு அவனை போன் அடிக்கிற? அவனை விரும்புகிறேன் அங்கள். செருப்புஞ்சுவாங்க. கண்டாளி மையம் படிக்க வைக்கிறதுக்கு வட்டி வாங்கியிருந்தா அவருக்கு இந்த லவ் கேட்குதோ, வைடி உன்னை அறுத்து போடுவேன். உடனே மறுபடியும் போன் அடிக்குது, லவ்வர் எடுக்கிறார். ஏய் நாயே, உன் லவ் வேணாம்டா. ஏன்? உங்கள் அப்பா என்னை வெட்டுவேன் பொழப்ப முடிறேன். ஏய் நீ கவலைப்படாத, நாளைக்கு அவனை பொழந்துடுறேன், எங்கள் அப்பாவை சனிக்கிழமை கொன்றுவேன், நீர்மலைக்கு மட்டும் வா. காதலிக்காக பெத்த தகப்பனே மடர். தமிழ்நாட்டில் எல்லாமே நடக்குது. இவன் ரொம்ப சிரிக்கிற பார்த்தா பிளான் போடுறியான்னு நினைக்கிறேன். செய்யக்கூடாது. காதல் என்பது புனிதமானது, உங்கள் மனம் ஒத்து போனது, நான் அதை குறுக்க வரல. இப்போ உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஊரே வெள்ளத்தில் மழை வேஞ்ச அடித்து மாடு கிடலாம் அரிச்சிட்டு போயிருக்கு, பிள்ளை ஊட்டிலாம் காணாமன்னு அழுதானா. ஒருத்தன் மட்டும் உட்காந்துக்கிட்டு அடுப்பு பற்ற வைக்க முடியலன்னு தீப்பற்றி வேண்டியது. அதுதான் ஓம் பொழப்பு. நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், மசுறு மயத்தை புடுங்குச்சு. ஏ நல்லா சிரிக்கிறாப்படா, அந்த ஆளை டெய்லி கூட்டு வாடா. அதான் கேமராவுக்கு எஃபெக்ட். கனி லேசா குனி எறா அதை. ஆமாம், அந்த கேமராவை திருப்ப முடியாது, அவன் வந்து முளைக்குச்சி மாதிரி ஊண்டிட்டேன். ட்ராலியை போட்டு சுத்துடா. எங்கடா சுத்த, இவங்க எறிட்டாங்களாடா.
சினிமாவில் நடிச்சோம்னு என்னைய சொல்கிறீங்களே, இந்த சினிமாவில் நடிக்கிறது இந்த கலையில் உள்ள அந்த சந்தோஷம் கிடையாதுண்ணே. இது நான் இப்படி தவுவேன், இப்படி தவுவேன். இங்கே இது ஈலிசிய நாடகம், அங்கே அப்படியே தான். Ready sir, camera rolling action. M K R அந்த லிப்பு மூமெண்ட்டை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மறுபடியும் கேமரா ரோலிங்னா அறுபது தடவை எடுத்து டேரக்டர் சேரோட விழுந்துட்டார். ஏன்னா சினிமா என்பது கஷ்டம். அங்கே சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம பாஷை நம்ம ஏரியா பாஷை மாதிரி முடியாது. இப்போ எங்கிட்டலாம் வந்தால் வாங்கினே சாப்பிடுவோம், என்ன பண்ணுறிய அப்படி இப்படின்னு கேட்பியா நம்ம பகுதியில். அங்கே சாப்பாட்டு யூனிட்டில் மட்டும் மெட்ராஸுக்காரன் தான் இருப்பேன். அவன் நம்ம கூப்பிட்றதே ஒரு மாதிரியாக கூப்பிடுவேன். நோ நோ எம்கேஆர்ண்ணா நாஸ்டா துன்றியா? என்னது நாஸ்டா துன்றியாவா? ஒருவேளை துண்டு விட்றாங்க நினச்சி போயிட்டேன், மேடை நினச்சி. போனவொடனே சோத்தை போட்டேன். அடுத்து ஆ கோயம்பு ஊற்றவான் கோயம்பு அப்படின்ட்டேன். ஓஹோ ஷூட்டிங் ரெடி ஆச்சு கிளம்புன்றேன்னு தட்டை போட்டு போயிட்டேன். நோ கோயம்புண்ணே. சாட்டு எங்கே போகுதுன்னு கேட்டேன் ஒருத்தன்ட்ட. நோ லெஃப்ட்டில் போயும் கொத்தா, ரைட்டில் போயும் கொத்தா, சைட்டாக போன்றேன். நம்மால் ஒருத்தன் மதுரைக்காரன் வேட்டி தூக்கிட்டேன். என்னடா கொத்தாங்க மாட்டேன், காலை வெட்டா மாட்ட மாட்டேன், குத்த மாட்ட மாட்டேன், படத்தை நிப்பாட்டி விட்டாங்க பாதி. ஏன்னா தேசங்கள் தோறும் பாசைகள் வேறு. இந்த புதுக்கோட்டை மாவட்டம் மட்டும் கிடையாது, இந்த பகுதியை திருப்பத்தூருக்கு இங்கிட்டு எடுத்துக்கிட்டோம்னா முப்போகம் விளையக்கூடிய விவசாய பூமினா இந்த பகுதி தான். இன்றைக்கி விவசாய நிலத்தில் என்ன பண்ணுற, பூரா பேரும் போய் சுத்தம் பண்ணிட்டு சீட்டு விளையாடுற. பொம்பளை உரம் தாயை கட்ட நூறு நாள் வேலைக்கு போயிட்டு தாயை விளையாடுது. எங்கடி தாயம் ஒரு பன்னெண்டு வாடி நக்கிட்டு போடி.
ஆடி ஒரு மூணு.
ஏ கிராமத்துக்காரன் சிலாங்கு இதாயா. ஏ ஏதாவது ஒன்று முட்டிட்டா, பைக்கு முட்டிட்டா நம்ம என்ன சொல்லுவான், டம்முன்னு முட்டிடுவாங்க. அடங்கொம்மா, இது உண்மையா இல்லையா? வெளியே இருக்கும்போது கூட அப்படி சொல்றேன், அடங்கோத்தா வருவனான்றது. ஆமா அங்கே சாக்கி ஏற்று வந்துடும். இது ஏன் சொல்றேன்னா, இந்த தமிழனுடைய உண்மையான அன்பு, கெட்ட வார்த்தை என்பது நம்ம உருவாக்கப்பட்டது.
உண்மை.
எதுவுமே கெட்ட வார்த்தை இல்லையே. தாலி கட்ட போகும்போது கூட நம்மளால் ஏ ஐயோ தாலி கட்டிட்டாங்களே ஐயோயோன்றேன். இது நல்ல வார்த்தையாக்க? இப்போ தானப்பா நம்ம எல்லாருமே எல்லாமே மாற்றிக்கிட்டேன். முதல் தாலி கட்டும் போது பெரியவங்களுக்கு தெரியும், நாலே நாலு கிடுகு. அதில் பார்த்தா முத நாளே இந்த மாப்பிள்ளைய தண்ணியை தொளிச்சு முடியை வெட்டி கிருதாவெல்லாம் ஊசியாக வச்சுருப்பாங்க, மீசை அந்த மாப்பிள்ளை பார்த்தா முட்டுக்கானு பவுடர் தடவி இருப்பேன், அவன் தான் மாப்பிள்ளைன்னு நினச்சிக்கிறான். இப்போ அப்படி கிடையாது. எவன் மாப்பிள்ளை எவன் பொண்ணுன்னு தெரியாது. பூரா அப்புறமே கிருமி தடவி யாரை பார்த்தானே நீங்கள் தானே மாப்பிள்ளை, நான் வாழைக்க வெட்ட வந்தவன். ஐயோ நீங்கள் இல்லையா, அங்கிட்டு வாங்க மாப்பிள்ளை வாங்க, நான் மாப்பிள்ளை இல்லைங்க, நான் பன்னீர் தொளிக்கிறேன். யாரை பார்த்தாலும் இப்போ ஐயரை கொண்டு வந்து உட்கார வச்சு செங்கக்கல்லை அடுக்கி மாப்பிள்ளையும் பொண்ணையும் முத நாள் சாயந்தரத்துலேருந்து மூட்டம் போட்டது மாதிரி ஓதி ஓம் கிருஷ்ணபுதனாசும் தினம் தரம் சாஹாம் ஓம் விக்னேஸ்வரா ஓம் ரஹா நெய்யை ஊற்றுங்கோ, செங்கல் அங்கிட்டு பிரட்டுங்கோ, பொண்ணை சுத்துங்கோ, சுற்றி சுற்றி அவன் கல்யாணத்தை அன்னைக்கு காலையில் அவன் டெட் பாடி ஆயிடுறேன். கண்ணுலாம் வீங்கி போய் வந்து போட்டோ எடுத்துக்கிட்டு என்ன மச்சான் கண்ணு இப்படி இருக்குது, அந்த ஆள் எரியா எரிச்சிட்டாரடா, என்ன நேற்று ஊற்றுனேன் கடைசியில் மண்ணெண்ணையை ஊற்றி. கலாச்சாரங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. எத்தனை யாகம் நடத்தினாலும் எத்தனை நீ காலில் விழுந்தாலும் அது சிறப்பு அல்ல. உன்னுடைய பெத்த தாயப்பன் காலிலே முத விழு, அதுக்கப்புறம் உன்னுடைய குலசாமியை கும்பிடு, எல்லாமே சிறப்படை. இழைச்சவன் பொண்ணு மாப்பிள்ளை நீங்கள்லாம் கல்யாணம் பண்ணும்போது இப்போ நினச்சி பாருங்களேன், எத்தனை பேர் காலில் விழுந்திருப்போம். நம்ம அப்பா சும்மாவே இருக்க மாட்டார். டேய் பெரியப்பா காலில் விழுடா, அங்கிட்டு ஒரு ஆள் வருவார். நம்ம சித்தப்பா விழுடா, நம்ம அண்ணி விழுடா, அப்படித்தான் எல்லார் காலிலையும் மாப்பிள்ளை விழுந்துக்கிட்டேன். கடைசியில் ஒரு ஆள் காலில் விழுந்தேன், அந்த ஆள் இவன் காலில் விழுந்துட்டேன்.
என்ன?
என் காலில் இதில் விழுந்தேன், நான் பலூன் வைக்க வந்தவன்டா, இந்த ஆள் வம்பா என்னை இழுத்துட்டு வரேன், இன்னும் ரெண்டு பலூன் ஊதணும் நாசமாக போக, பலூன் வைக்க என்ன கூட்டு வந்துட்டாங்க.